டு இம்போஸ், இப்போ இதுதான் நம்ம பார்க்க இருந்த இடம், மெயினான இடம். To impose our own ideas in this area. பாருங்க, to impose our own ideas அப்படின்னா என்ன? நம்முடைய சொந்த கருத்துக்கள். இதுதான் எங்கள் உலகத்துல எல்லாம் நடக்குது. எல்லாம் ஒரு பையிலும் பைபிளை படிக்கிறாங்க, ஒரு பையிலும் C C C படிக்கிறாங்க. அது வந்து லேட்டியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பைபிளை எடுத்து நம்மள்ட்ட போதிக்க வரவங்க யாருமே இதை படிப்பதில்லை. அவங்க நினச்சிக்கிறாங்க, நம்மளாம் தியாலஜி அவ்வளோ வருஷம் படிச்சுட்டோம், இவ்வளோ வருஷம் படித்தோம், நமக்கு தெரியாதா இல்லை சிசிசியில் இருக்க போது, நமக்கு தெரியாதா பைபிளில் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு அவர்கள் யாருமே பைபிள் கருத்துக்களை நம்மிடம் சொல்ல வருவதில்லை. மாறாக அவர்களுடைய சொந்த கருத்துக்களுக்கு பைபிளுடைய மேற்கோள்களை காட்டி, திருவிவிலிய மேற்கோள்களை காட்டி, C C C மேற்கோள் அவர்கள் காட்ட மாட்டார்கள், ஏன்னா உள்ளே போக மாட்டாங்க. C C C அவர்கள் மிகவும் கேவலமாக ஒரு இழிவாக பார்ப்பார்கள். நான் C C C லட்சணியதாசன் ஒரு ஃபாதர் உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். அதனால நீ C C C எல்லாம் கோட் பண்ற, அது சும்மா நம்ம ராட்சிங்கர் இது இது ஆகிறதுக்கு முன்னாடி, போப்பாண்டவர் ஆகிறதுக்கு முன்னாடி எழுதுனது தானே அப்படின்லாம் நம்மளுக்கு கருத்து தெரிவித்திருந்தார் நம்ம கமெண்ட்ல. அப்புறம் நீ அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி இது பண்ணியிருந்தார். C C C என்பது ஒரு இழிவான ஒரு மேற்கோள் காட்டுவது போன்று ஒரு அருட்தந்தை சொல்கிறார். அதனால தான் நான் பேரை சொல்றேன், ஏன்னா ஒரே ஒரு அருட்தந்தை அது எங்கேயோ போயிடும். லட்சணியதாஸ் ஃபாதர் நம்ம தஞ்சாவூர்ல சர்வைட் ஃபாதர்ஸோடைய ப்ரொவின்ஷியலாக இருந்தவர். இப்போ என்ன இருக்கான்னு தெரியாது. ரெண்டாயிரத்துல ரேஞ்சில் அவர் வந்து ப்ரொவின்ஷியலாக இருந்தார். அந்த ப்ரொவின்ஷியலாக இருந்த ஒரு ஃபாதர், ப்ரொவின்ஷியலாக இருந்து இந்த இருபது வருஷத்துக்கு ஆளுக்கு அப்புறம் கூட ஒரு சிசிசின்னா என்னன்னு தெரியல அவருக்கு. அவர் இவர் ராட்சிங்கரா எழுதினார் சிசிசியை, திருச்சபையுடைய கோட்பாடுகளின் தொகுப்பு, திருச்சபையுடைய மறைக்கல்வி. மறைக்கல்வியெல்லாம் ஒரு இதா அப்படின்னு அவரே சொன்னா அப்ப அவர் எப்படி மறைக்கல்வி சொல்லிக் கொடுப்பார்? யோசிச்சு பாருங்க. அது ஒன்று, they impose their own ideas in this area. அதுக்காக நான் சொல்ல வரேன். அதுக்கு என்ன செய்வார்கள் என்றால் அதற்கு வேண்டிய மேற்கோளை தேடுவார்கள். நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த ஐடியாவுக்கு ஏற்றார் போன்ற மேற்கோளை தேடணும். அதான் பைபிள்ல ஒரு சேயிங் இருக்கிறதுல அவங்களுக்குலாம் நல்லா தெரியும். Even the devil can quote scriptures, Shakespeare சொல்றார் இல்லையா? அது இதுலயும் இருக்கு, வசனத்துல இருக்கிறது. ஒளியின் தூதர்கள் கூட இருளின் தூதர்கள் அப்படின்னு வரும். அந்த இதை கோட் பண்ணுவார்கள். இருளின் மக்கள் கூட இதை கோட் பண்ணுவாங்கன்னா வரும் இல்லையா? அதாவது பேய் கூட இதை சொல்லும் என்று வேறு வார்த்தைகள் பயன்படுத்தி வரும். ஷேக்ஸ்பியர் நேராக சொல்வார், even the devil can quote scriptures அப்படின்னு. அப்ப வெறுமனே ஸ்கிரிப்சர்ல இருந்து கோட் வந்திருக்கிறதா, மேற்கோள் வந்திருக்கிறதா அப்படி பார்க்கக்கூடாது. ஸ்கிரிப்சர்ல இருந்து காட்டுற மேற்கோள் சிசிசியை சார்ந்திருக்கிறதா எந்த இது The idea, the false images drawn from this world அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த ஃபால்ஸ் இமேஜாக இல்லாமல் ரியல் இமேஜாக இருக்கக்கூடிய அந்த தந்தையாகிய கடவுளை மேற்கோள், அதாவது தந்த தந்தையாகிய கடவுளை மேற்கோள் மூலம் உணர்வதற்கேற்ப உள்ள மேற்கோளாக இருக்கிறதா? அந்த மேற்கோள் தான் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா மேற்கோளும் ஏற்றுக்கொள்ள. அதனால்தான் அந்த பெந்தோ சபையினர் நம்மகிட்ட வந்து மனப்பாடமா அதே வசனங்களா சொல்லுவாங்க. நம்ம நினைச்சுக்குவோம், ஐயோ இந்த அட்டையில அந்த முன்னட்டையில பின்னட்டையில எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டான் போல நினைச்சிருப்போம். அது அப்படி கிடையாது. அவர்களுக்கு இந்த இடம் தெரியாது. அவங்க வந்து அவங்களுக்கு ஏற்றாற் போல என்னென்ன வசனம், to impose their own ideas, அவங்களுடைய சொந்த கருத்து. ஒவ்வொரு சபையும் அதன் அதனுடைய சொந்த கருத்தை வைத்திருக்கிறது. அந்த அதன் சொந்த கருத்துக்கு ஏற்ப மேற்கோள்களை தேடி வைத்துக் கொண்டு அதை மனப்பாடம் செய்து நம்மிடம் ஒப்பிப்பார்கள். அதனாலதான் நாம் வந்து அந்த பைபிளை மட்டும் நம்பி போகக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்? We need an interpreter. அந்த இன்டர்பிரட்டர் தான் C C C. We need C C C, not anyone else. நானே வந்து என்னுடைய சொந்த கருத்தை சொன்னால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. யாராக இருந்தாலும், போப்பாண்டவராக இருந்தால் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடாது. போப்பாண்டவர்லாம் அப்படி செய்ய மாட்டாங்க பொதுவாக. சொல்றேன் பேச்சு எவ்வளோ வெயிட் கொடுக்கணும்னு. ஸோ இந்த இடத்துல என்னன்னா, to impose our own ideas in this area upon him. Upon ஹிம்னா கடவுள், தந்தையாகி கடவுள் வந்து அது வந்து வேற நல்ல நொட்டன்னு வேற வழக்கெல்லாம் தருகிறார்கள் அல்லவா? அந்த அந்த தந்தை அழைப்பதற்கு என்ன காரணம் என்று சொல்லும்போது என்ன அழகா அந்த இன்டிமெசி தான். உங்களுக்கு ஏற்கனவே வாசி காட்டினேன் அல்லவா, the intimacy of the creator and the creatures அப்படின்னு பார்த்தோம் அல்லவா? அந்த இன்டிமெசியை நோக்கிய விளக்கங்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறு விதமாக தருவார்கள். அப்படி தந்தால் to impose our own ideas in this area upon him would be to fabricate idols. Idolsனா அந்த சிலைகள், to adore வழிபட, ஃபேப்ரிகேட்னா உருவாக்குறது, அதாவது ஒரு ஃபேப்ரிகேஷன் அப்படின்னு சொல்றோம் அல்லவா, அது வந்து ஒரு ஐடல் செய்கிறார்கள் அல்லவா, அதுக்கு வந்து ஒரு ஐடல் செய்தல், செய்தல்னு வச்சுங்களா. Would be to fabricate ஐடல்ஸ்னா சிலைகள் செய்கிறார். எதுக்கு? வழிபட அல்லது காலவர, அதை மக்களை மக்களுடைய மீட்பை இழக்கச் செய்ய. So to pray to the Father is to enter into his mystery as he is and as the Son has revealed him to us. இந்த இடம் தான் ரொம்ப முக்கியமான இடம். அந்த கானானிய பெண்ணிடம் இயேசு பேசும்பொழுது அந்த பெண்ணிடம் சொல்வார், ஒரு காலம் வருகிறது, ஏன் வந்து விட்டது, அப்பொழுது கடவுளுடைய உண்மை இயல்புக்கேற்ப அவர்களை உள்ளத்தில் வழிபடுவார்கள்.
என்று சொல்வார் அல்லவா? அந்த இடம் தான் இங்கே சொல்லப்படுகிறது. கடவுளுடைய உண்மை இயல்புக்கு ஏற்ப, அதான் இதுதான் கடவுளுடைய உண்மை இயல்பு, இதற்கேற்ப உள்ளத்தில் வழிபட வேண்டும், அப்பொழுதுதான் உங்களுக்கு மீட்பு கிடைக்கும். அது கானானிய பொண்ணா இருந்தாலும் உனக்கு கிடைக்குங்கிறார் உலகம். அதான் அதோடைய மறைமுக செய்தி. கனனைட்ட உங்களுக்கு தெரிஞ்சிருக்குல்ல, கானானிய பெண்ணுன்னா ஒரு பாவி அப்படி இப்படின்னா ஒதுக்கப்பட்ட நிலை, இதுக்கெல்லாம் உங்களுக்கு மணிக்கணக்கில் பாடம் எடுத்திருப்பார்கள். ஆனால் மேற்கோள் காட்டினால் போதும் நான் நம்புகிறேன். To pray to the Father is to enter into his mystery as he is, அவர் இருக்கும் நிலையில், and as the Son has revealed him to us. அப்ப Son has revealed him to usனா என்ன? நம்மைக்கு தந்தை என்று நம்மிடம் காட்டி கொடுத்திருக்கிறார். அது ஜெபம் சொல்ல கொடுத்த கற்றுக் கொடுத்த போதும் மற்ற நேரங்களும் தந்தை தந்தை தான் அனுப்ப சொல்கிறார். அது அந்த இடத்துல படித்தோம் அல்லவா, அந்த மத்த Matthew eleventh chapter சொன்னோம் அல்லவா, no one knows the Son except the Father and no one knows the Father except the Son and anyone to whom, அதாவது no one knows the Father except the Son and the group, யாரு, anyone to whom the Son chooses to reveal him இருக்கா? அந்த இடத்த இங்க என்ன சொல்றாருன்னா, to pray to the Father is to enter into his mystery as he is and as the Son has revealed him to us. அப்ப நம்மிடம் அந்த நற்கருணை ஆண்டவர் என்ற அந்த சுதன் மகனானவர் என்ன செய்கிறார்? தந்தை, கடவுளை தந்தை என்று அழைக்கச் சொல்கிறார். ஆனால் நாம் அப்படி தந்தை என்று அழைத்துக் கொண்டுதான் அவர் இடத்திற்கு போகலாம். அதனால் ஒரே லைனுக்கு வாசிச்சுட்டு விட்டுறேன். The expression God the Father had never been revealed to anyone. When Moses himself asked God who he was, he heard another name. The Father's name has been revealed to us in the Son, for the name Son implies the new name Father. சரியா? டெர்டுலியன் சொல்கிறார். அப்ப என்ன சொல்றார்? The Father's name இயேசு வந்து மாத்திட்டார். மோசே வந்தப்ப பேர் சொல்லாதவர் இயேசு வந்துட்டு அவருக்கு ஒரு பேரை கொடுத்துட்டார். கடவுளுக்கு ஒரு பேர். கடவுளை எந்த பேரும் சொல்லி ஏதோ பேர் சொல்லி அழைத்தால் பாவம் நினைச்சாங்க யூதர்கள் அல்லவா? உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். அந்த இடத்துல வந்து வாசிச்சுட்டே வருவாங்க. இந்த யாவேன்னு எழுதியிருக்க இடத்துல வந்து அதை வாசிக்காமலே மேற்கொண்டு வாசிப்பார்கள். அப்படிலாம் உங்களுக்கு கிளாஸ் எடுத்திருப்பாங்க. அதனால் அந்த இடம் டேஷ் விட்டு விட்டு வாசித்தார்கள் அல்லவா? இயேசு வந்துட்டு அந்த இடத்துல எல்லாம் ஃபாதர்னு ஃபில்அப் பண்ணிங்கன்ட்டார். அவ்வளோதான், சிம்பிள், அப்படி வச்சுக்கலாம். ஆனால் he has given a new name. அது மாதிரி. ஆனால் this father ரொம்ப முக்கியம். We can invoke God as Father because he is revealed to us by his Son. இப்படி அடுத்தடுத்து போகிறது. எண்பது டூ செவன் எயிட் ஜீரோ போகிறது. ஆனால் நம் நேரம் முடிந்து விட்டதால் இதோடு முடித்துக் கொள்வோம். தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆமென்.